நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். புத்தி ரேகையும் சந்திரனும் அதிர்ஷ்டமும், இதுதான் தலைப்பு. புத்தி ரேகை, சந்திரன், அதிர்ஷ்டம். இது நம்ம ரெண்டு கை பார்த்துருக்கோம், ரெண்டு கை போட்டிருக்கோம் இங்கே. இது ஒரு கை, இது ஒரு கை, சரிங்களா? இந்த மாதிரி ரேகை இருந்தால் என்ன பலன், இந்த மாதிரி ரேகை இருந்தால் என்ன பலன்? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு இந்த கையில், இந்த கையில் புத்தி ரேகை நேராக இருக்குது, லைட்டாக சந்திரன் பக்கம் கொஞ்சம் ஒரு ரேகை இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன பலன், இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன பலன் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது புத்தி ரேகை, இது புத்தி ரேகை, சந்திரன், இது சந்திரமேடு, இது சந்திரமேடு, இது சந்திரமேட்டுக்கே வருது புத்தி ரேகை, இது சந்திரமேட்டு பக்கம் திரும்பி இருக்கு, அவ்வளோதான் டிஃபரன்ஸ். அதிர்ஷ்டம், அதாவது புத்தி, மனம், திறமை. புத்தி ரேகையை புத்தி ரேகை என்னென்ன குறிக்க போகுது? புத்தி ரேகை புத்தியை குறிக்கும், மனதை குறிக்கும், திறமை. ஆனா சந்திரன் வந்து நீர், மனம், தாய்மை, கற்பனை, வெளிநாடு, பிரயாணம், இதெல்லாமே சந்திரன் குறிக்கக்கூடியது. இப்போ நிறைய ஜோதிடம் தெரிந்தவங்களுக்கு நிறைய தெரியும். இப்போ நம்ம அதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். எப்படி நம்ம எப்படி இருந்தால் நம்ம கைரேகை எப்படி இருந்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும், வாழ்வில் உயர முடியும் அப்படிங்கிறத. வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு சில பேருக்கு கையை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறி இருக்கும், ரேகைகளும் மாறி இருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் உங்களுக்கும் தெரியும். நம்ம கையை பார்ப்போம், பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பலன் வந்து நான் கையில் உள்ள ரேகைகளுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் சொல்லுவேன், சரிங்களா? இப்போ சந்திரமேடு நல்லா இருக்கு சார். இங்கே சந்திரமேடு, இது இந்த சந்திரமேடு புதன் மேட்டுக்கு கீழே, புதன் மேடு செவ்வாய் மேடு, இது செவ்வாய் மேட்டுக்கு கீழே, சுக்கிரமேட்டுக்கு பக்கத்தில் சைடில் சக்கர சுக்கிரன் புதன் மேட்டு செவ்வாய் மேட்டுக்கு எதிர்லையும் சுக்கிரமேட்டுக்கு எதிர்லையும் இருக்கிறது சந்திரமேடு. அதே மாதிரி இது சந்திரமேடு. இந்த சந்திரமேட்டுக்கு சந்திரமேட்டை பற்றி இந்த புத்தி ரேகை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல சந்திரன்னா சந்திரன்னா யாரு, சந்திரனுடைய நிலை என்ன, புத்தினா புத்தியினுடைய நிலை என்னன்னு பார்த்துருவோம். சந்திரன் என்பது மனம், நீர், தாய்மை, அதாவது நல்ல மனசு. மனம் உண்டேல் மார்க்கம் உண்டுன்னு சொன்னான். சந்திரன் இல்லைன்னா நீர் கிடையாது. கற்பனைக்கு சொந்தக்கார சந்திர பகவான். கற்பனை இல்லைன்னா வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இப்போ நம்ம மனசு வந்து நல்லா கற்பனையில் இருந்தது, நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா போகும். கற்பனையே இல்லை சுத்தமான வாழ்க்கை வெறுத்து விடும், சந்தோஷம் இல்லாத நிலையை ஏற்படுத்தும். அதனால சந்திரனுடைய நிலையை பொறுத்து சந்திரன் நல்லா இருந்தா மனசு நல்லா இருக்கும், சந்திரன் சரியில்லைன்னா மனம் சரியில்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சந்திரனுக்கும் மனதுக்கும் சம்பந்தம் உண்டு, புத்தி ரேகைக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் உண்டு, சரிங்களா? அதனாலதான் ரெண்டையும் போட்டிருக்கோம் தலைப்பு. அதனோட அதிர்ஷ்டம்னா எப்படி, அதிர்ஷ்டம் இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
புத்தி ரேகை இந்த கையில இருக்கிற மாதிரி புத்தி ரேகை நல்லா ஷார்ப்பா இந்த பாருங்க, ஆயில் ரேகையை விட்டு தனியா புத்தி ரேகை ஒரு கொஞ்சோண்டு தள்ளி புத்தி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கிளை சந்திரன் பக்கம் திரும்பி இருக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா மிகவும் அதிர்ஷ்டமான அமைப்பு. சந்திரன் மேடும் நல்லா இருக்கு, இந்த புத்தி ரேகையும் நல்லா இருக்கு, லைட்டா சந்திரன் பக்கம் ஒரு கிளை இறங்குது சார். இவர்கள் கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை திறம் அதிகமாக இருக்கும். வாழ்வில் சினிமா துறையில் உயரக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி ரேகை இருக்கும். வாழ்க்கையில சினிமா துறை மட்டும் கிடையாது, கற்பனை துறையில் கற்பனையாக கதை எழுதுவது, கற்பனையாக ஓவியம் தீட்டுவது, கற்பனையாக இப்ப நிறைய பேர் வந்து கற்பனையில தான் வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. ஒரு சில பேர் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நிறைய கற்பனை, கற்பனை உள்ளம் நல்லா இருக்கும். சந்திரன் நல்லா இருந்தா கற்பனை உள்ளம் நல்லா இருக்கும். புத்தி ரேகை சந்திரன் பக்கம் லைட்டா திரும்பிச்சுன்னா கற்பனை நல்லா இருக்கும். இப்ப இந்த புத்தி ரேகை லைட்டா இதுல இருந்து ஒரு கிளையோ இல்ல இப்படி புதன் பக்கம் இப்படி திரும்புது சார், இப்படி புதன் பக்கம் திரும்புது, மிகவும் சிறந்த அமைப்பு. புதன் வந்து புத்திசாலி, இதுவும் புத்தி. இந்த புத்தியும் புத்தியும் சேரும் பொழுது பணத்தை கூட்டி அள்ளிடுவாங்க. வாழ்க்கையில நல்லா பணம் சம்பாதிக்கிற அமைப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி புத்தி ரேகையும் நல்லா இருந்து சந்திரன் மேடு நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் மிகச்சிறந்த அமைப்பு. இதுல ஆயில் ரேகை துண்டு வெட்டு துண்டு இல்லாம இருந்து விதி ரேகை, புத்தி ரேகை, இந்த சூரிய ரேகையும் இருக்கணும். இந்த சூரிய ரேகையும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்பு. சந்திரன் மனம் நல்லா இருக்குங்க, இது புத்தி, புத்தியும் நல்லா இருக்குது. இதுல ஏதாவது குளறுபடி வரும்போதான் வாழ்க்கை மாறும் ஒழிய இல்லைன்னா வாழ்க்கை மாறவே மாறாது. இந்த சந்திரன் நல்லா இருந்தா மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். மனசு நல்லா இருந்தா புத்தி நல்லா இருக்கணும். புத்தி ரேகையும் நல்லா இருந்தா வாழ்க்கையில் திறமையை கொண்டு வாழ்வில் கண்டிப்பாக உயர்ந்தே தீருவார். இப்ப நம்ம இந்த கைக்கு வந்துருவோம். இந்த கையிலையும் புத்தி ரேகை சந்திரன் பக்கம், சந்திரன் பக்கம் மேட்டுக்கே கீழே இறங்கிடுச்சு. சந்திரன் மேடு நல்லா இருக்கு சார். இந்த மாதிரி கை அமைப்பு இருந்தா, அதாவது இசை அமைப்பாளர்கள், கதை எழுதுபவர்கள், கட்டுரை எழுதுபவர்கள், அதாவது கற்பனை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதிரி கைரேகை இருந்தாலும் சூப்பராக இருப்பாங்க. கற்பனை இல்லைன்னா அவங்க வந்து வாழ்க்கையிலே வந்து எதையும் படைக்க முடியாது. சந்திரன் தான் கற்பனைக்கு காரக கிரகம். அதாவது புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்து சந்திரன் மேடு நல்லா இருந்தா அவர்கள் கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை துறையில் கற்பனையில சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஈஸியா நான் சொல்றேன். இப்ப இந்த புத்தி ரேகை இப்படி கீழே இறங்கி சந்திரன் சரியில்லைன்னாலும் மனம் சரியில்லாம போயிடும். இப்ப சந்திரன் நல்லா இருந்தாலும் சரியா இருந்தாலும் இல்லைனாலும் இங்க வந்து ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். புத்தி ரேகையிலையோ இல்ல புத்தி சந்திரமேட்லயோ ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். இந்த மாதிரி குறி இருந்தா கண்டிப்பாக மனநிலை பாதிக்கப்படும். சரிங்களா? மனநிலை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மனநிலை பாதிக்கப்பட்டா யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி செய்யணும். செஞ்சு மனசை சரி பண்ணணும். இல்லைன்னா மனநல மருத்துவரை பார்த்து மனதை சரி செய்து கொள்ள வேண்டும். இது பர்மனண்டா நம்ம அந்த மனசை மட்டும் சரி பண்ற மாதிரி ஒரு நிலை உருவாகும். சந்திரமேடு நல்லா இருந்து இந்த புத்தி புத்தி ரேகையும் சந்திரன் பக்கம் வளைஞ்சு அங்கே ஒரு ஸ்டார் குறியோடு இருந்ததுன்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ இது இல்லை சார். இப்போ இந்த புத்தி ரேகை நல்லா நேராக வருது சார். புத்தி ரேகை நேராக வருது, கம்பி மாதிரி. இந்த புத்தி ரேகை நேராக வருது. இதில் நடுப்புற இப்படி விடுபட்டு இருக்கு சார். இப்படி விடுபட்டு இருக்கு. இந்த புத்தி ரேகை விடுபட்டு இருக்கு. கரெக்டாக ஒரு முப்பது வயசுல உங்களுக்கு மனநலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி கீழே இறங்கினாலும் மனநலம் பாதிக்கப்படும், இந்த மாதிரி விடுபட்டு இருந்தாலும் மனநலம் பாதிக்கப்படும். அந்த வயதில் இந்த மாதிரி ஒரு தீவு இருக்கு சார். இந்த தீவு இருந்தாலும் மனநலம் பாதிக்கப்படும். வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி இருந்ததுன்னா மனநலம் பாதிக்கப்படும். ரேகையிலேயே இப்போ புத்தி ரேகை இப்படி வருது, இப்படி ஒரு ரேகை வரும் புத்தி ரேகை. இந்த மாதிரி விடுபட்டு இருந்தாலும் மனநலம் பாதிக்கப்படும். இந்த புத்தி ரேகை இப்படி நல்லா இருந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்வில் நல்ல சிறப்பான புத்தி, அவங்களுக்கு யாருமே புத்தி சொல்ல வேண்டியதில்லை. கீழே இறங்குச்சுன்னா கற்பனை, சந்திரன் பக்கம் இறங்குச்சுன்னா கற்பனை, இங்க மேலே ஏறிச்சுன்னா லைட்டா திரும்பிச்சுன்னா நல்லது. இந்த புத்தி ரேகை இப்படியே திரும்பி இப்படி திரும்பி இப்படி போய் இப்படி சந்திரன் மேட்டுக்கு போகுது வச்சுங்க, புதன் மேட்டுக்கு இப்படி இந்த இருதய ரேகையை வெட்டி புதன் மேட்டுக்கு போச்சுன்னா அந்த வயதில் நீங்கள் பணத்திற்காக வேண்டி தவறு செய்து தண்டனை அனுபவிக்க வேண்டும். இந்த ரேகை இது வந்து காதல், குருமேட்டுக்கு போகும்போது இது இருதய ரேகை. இது வந்து ஹார்ட்டில் பிரச்சனை இருந்தாலும் காமிச்சிரும், காதலில் பிரச்சனை இருந்தாலும் காமிச்சிரும். இது வந்து மனம், மனசுல எண்ணம் தோன்றி இங்க வந்து புதன் இல்லையா, பணத்திற்காக வேண்டி நீங்கள் தவறு செய்து மாட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல கையில வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்றேன். கையில வந்து ரேகை இந்த மாதிரி இருக்கவே இருக்காது, கண்டிப்பா மாறும். ஆயில் ரேகையில் ஏதாவது தடை இருந்ததுன்னா அந்த வயதில் பிரச்சனை வியாதி வரும். புத்தி ரேகையில் ஏதாவது வெட்டு துண்டு இருந்ததுன்னா அந்த வயசில் மனம் பாதிக்கப்படும். இருதய ரேகையில் இருந்தால் ஹார்ட் பாதிக்கப்படும். நம்ம விதி ரேகையில் இருந்ததுன்னா பொருளாதாரம் பாதிக்கப்படும். சூரிய ரேகையில் இருந்தால் உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும். கையில கண்ணா புண்ணன் ரேகை இருந்தால் மனசு ரொம்ப அலைபாயும். அதே மாதிரி மேடுகளையும் பார்க்கணும். சுக்கிர மேடு அதிகமாக இருந்து, சந்திர மேடு அதிகமாக இருந்து, இந்த பாதிக்கு கீழே மேடு அதிகமாக இருந்தாலும் உடல் உழைப்பை கொண்டு வாழ்வில் உயர்வார்கள். இந்த மேலே அதாவது குரு, சனி, சூரியன், புதன் நல்லா இருந்ததுன்னா அவங்க எல்லாமே நல்ல ஒரு மெழுக்கான கிரகங்கள். இவர்கள்லாம் கஷ்டப்பட வேண்டிய கஷ்டப்படக்கூடிய கிரகங்கள். இதெல்லாம் வந்து மேலே இருக்கிறது. பாதிக்கு மேலே நல்லா இருந்ததுன்னா அவர்கள் ஈஸியாக மனதை பயன்படுத்தி மனதினால் அப்படியே போவாங்க, கையெழுத்து போடுவாங்க, லட்சக்கணக்கில் பணம் வாங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து சந்திரன் நல்லா இருந்து புத்தி ரேகை நல்லா இருந்தா வாழ்க்கையில் வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்றும் வாழ்வில் உயர்வார்கள். ஒன்று. உள்நாட்டில் இருந்தால் சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. அதன் மூலம் பொருளாதாரம் அதிர்ஷ்டம் அதிகமாகும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ சுக்கரமேடு, சந்திரமேடு, செவ்வாய்மேடு உயர்வா இருக்கு, அந்த புத்தி ரேகை நல்லா இருக்கு, அவங்க நிலபலம், சொத்து பத்து இந்த மாதிரி வந்து வாழ்க்கையில வச்சு நல்ல பெரிய மக்கள் சேவை, மக்களுக்கு சோறு போடக்கூடிய விவசாயிகளுக்கும் புத்தி ரேகை நல்லா இருந்து, ஒரு சில பேருக்கு புத்தி ரேகை லைட்டாக சந்திரன் பக்கம் லைட்டாக இறங்கிருக்கும். அந்த மாதிரி இருந்து இந்த சந்திரனும் நல்லா இருந்து மிச்ச ரேகை நல்லா இருந்ததுன்னா அவங்க மிக பெரும் விவசாயியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதுக்கு வந்து நம்ம செவ்வாய்மேட்டில் நிறைய சதுரங்கள் இருக்கும், சதுரம் இருக்கும். அதே மாதிரி கீழே வந்து இந்த சதுரம் இருந்ததுன்னா பூர்வீக நிலம், அது ச- சூரிய மேட்டுக்கு கீ- கீழே வந்து இருதய ரேகையில ச- சதுரம் இருந்ததுன்னா அவர்கள் சுயமாக சம்பாரிச்சு நலபலம் சொத்து பத்து நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ மனம் நல்லா இருக்கணும்னா சந்திரன் மேடு நல்லா இருக்கணும். அதாவது அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் மனநலம் பாதிக்கப்படும், ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ரொம்ப ஏழ்மையில் இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, மனசை வேலை செய்யாது. இந்த புத்தி ரேகை நல்லா கரெக்டாக இருந்ததுன்னா புத்தி நல்லா வேலை செய்யும். புத்தியை கொண்டு வாழ்க்கையில் முன்னு புத்திசாலி நல்லா எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. மனசும் நல்லா இருக்கும். புத்தி ரேகை நல்லா இருந்தால் மனசும் நல்லா இருக்கும், புத்தியும் நல்லா இருக்கும், வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். புத்தி ரேகையில் ஏதாவது இடைஞ்சல் வந்ததுன்னா மனம் பாதிக்கப்படும், புத்தியும் பாதிக்கப்படும், வாழ்வில் உயர்வது கஷ்டமாக தோன்றும். உங்க கையை பாருங்க, எந்த மாதிரி கையில இருக்கு, சந்திர மேடு எப்படி இருக்கு, மித்த மேடுகள் எல்லாம் எப்படி இருக்கு. ஒரே நிலையில சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் இருந்துன்னு வச்சுங்க, நிலபலம் இருக்கும், நல்ல ஆசை இருக்கும், மனசு நல்லா இருக்கும், நல்லபடியா வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகையும் இருந்துச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கையில் கொடிகட்டி பறப்பார்கள். அதே மாதிரி ரேகையில ஏதாவது கெடுதல் வந்ததுன்னா அதுல வந்து உங்களுக்கு மனம் துன்பப்படும், மனம் கஷ்டப்படும். மனம் கஷ்டப்படும் போது வாழ்க்கையில கஷ்டம் வந்துடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கையை பாருங்கள், உங்களுக்கு புத்தி ரேகை, அதாவது இதான் புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை எப்படி இருக்குன்னு பாருங்க. புத்தி ரேகை கெடுதல் இல்லாமல் இருந்து, ஆயுள் ரேகை கெடுதல் இல்லாமல் இருந்து, விதி ரேகை சூரிய ரேகை இருந்துருச்சுன்னா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். சந்திர மேட்டையும் பார்க்கணும். சந்திரன் தான் மனோகாரகன். நீர், நீரினால் செய்யக்கூடிய விவசாயம், நீரால் செய்யக்கூடிய ஐஸ் ஃபேக்டரியில இருந்து எல்லாமே சந்திரன் நல்லா இருந்தா தான் மனசு நல்லா இருக்கும். மனசு நல்லா இருந்ததுன்னா புத்தி நல்லா இருக்கும். புத்தி நல்லா இருந்ததுன்னா அறிவாளியாகி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி, அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். புத்தி ரேகையும் சந்திரன் மட்டும் நல்லா இருந்ததுன்னா அதிர்ஷ்டம் கண்டிப்பா கிடைக்கும். வாழ்வில் வெற்றி பெற்றே தீருவார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்க கையை பாருங்க, உங்களுக்கு சந்திரமேடு எப்படி இருக்கு, புத்தி ரேகை எப்படி இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்கா, எப்படி இருக்கு, மனசு நல்லா இருக்கா, மனசு சரியில்லையா, புத்தி ரேகை நல்லா இருக்கா சரியில்லையா, எப்ப வாழ்க்கையில முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம விதி ரேகையும் சூரிய ரேகையும் பார்த்து தான் வாழ்க்கையில எப்போ நம்ம வந்து ஒரு உச்சத்துக்கு அடைவதற்கு இந்த விதி ரேகையும் சூரிய ரேகையும் உதவுகிறது. சரிங்களா? நம்ம கையை பாருங்க, புத்தி நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில இப்போ வேற எந்த ரேகையுமே இல்லை சார். புத்தி ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. புத்தியை கொண்டு நல்லா புத்தி வேலை செய்யும். சந்திரன் நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு. இந்த மனசு நல்லா இருந்ததுன்னா குடும்பம் நல்லா இருக்கும். புத்தி நல்லா இருந்ததுன்னா வாழ்வில் உயர்ந்தே தீருவார்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.